அனைவருக்கும் வணக்கம். உச்சி வெயில் இல்லைங்க, மாடியில் டெரஸில் தான் இருக்கிறேன். இந்த டெரஸ்க்கு வரத்துக்கு காரணம் வந்து நான் அடிக்கடி இடையில ஒரு தடவை பேசியிருப்பேன், விட்டமின் டியை தேடி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து விட்டமின் டி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப மஸ்ட்டுங்க. இந்த போன் டென்சிட்டிலாம் குறையுது பார்த்திங்களா, போனோட அடர்த்தி குறையிறதுக்கு விட்டமின் டியும் வந்து கம்மியாக போயிடுச்சுன்னா நமக்கு வந்து போன்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்து கம்மியாக போயிடும், பாடி பெயின் ரொம்ப சிவியராக இருக்கும். இது ஒரு படித்த தகவல் தாங்க. நம்ம அடிக்கடி வெயிலில் உடம்பை காட்டும் முன்னாடி இளம் வெயில், காலை வெயில், மாலை வெயில் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் டாக்டரோட அட்வைஸ் படி 11 மணிக்கு மேலே 3 மணிக்குள்ளே நம்ம உடம்பு வந்து எக்ஸ்போஸ் ஆகணும் அந்த சன்லைட்டில். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக ஒரு நடந்து போனோம்னா எல்லோரும் நம்மளை வித்தியாசமாக பார்ப்பாங்க, என்னது இந்த நேரத்தில் வாக்கிங் மாதிரின்னு. அதை நான் என்ன செய்யுது, வேறு வழி இல்லாமல் மாடிக்கு தாங்க வந்திருக்கேன். அப்போ 11 மணிக்கு மேலே 3 மணிக்குள்ளே ஒரு ஹாஃப் அன் ஹவர், குறைச்சலாக ஒரு 20 நிமிஷம் நம்ம உடம்பு வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகணும். எப்படின்னா நம்ம உடம்புல மேலே ஸ்கின்னில் மினுமினுன்னு இருக்கும் பார்த்தீங்களாங்க, அது எண்ணெய் சத்து. அதுக்கு தோலுக்கு அடியிலையும் நமக்கு கொழுப்பு இருக்கும் பார்த்தீங்களா. இந்த கொழுப்பும் இந்த சன்லைட்டும் ரியாக்ட் ஆகி நமக்கு விட்டமின் டியை உருவாக்கி தருது. அப்படிங்கிறப்ப நம்ம விட்டமின் டிக்கு வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் பாருங்கள். இல்லைன்னா நம்ம மெடிசன் மூலமாக தான் எடுக்கணும். அந்த டெஃபிஷியன்சியை தவிர்க்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா மெல்லிசு ஒரு காட்டன் கிளாத் மாதிரி மெல்லிசாக நீங்கள் போட்டுக்கிட்டு வந்துடலாம். இப்போ பீச்சிலலாம் நிறைய பேர் ஃபாரின்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா சன்லைட்டில் குட்டியாக கிளாத் போட்டிருப்பாங்க பார்த்திங்களா. நம்ம அப்படிலாம் போட முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சம் இன்னர்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கிளாத் மட்டும் போட்டுக்கிட்டு ஒரு நைட்டி மாதிரியோ இல்லை ஏதோ ஒன்று நம்ம கை கால் எல்லாமே உடம்புல எந்த அளவுக்கு சன்லைட் எக்ஸ்போஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. அப்படியே சும்மாவும் வரலைங்க, காய போடுறதுக்கு தான் வந்தேன். அந்த கம்பு காய போட்டுட்டு சுண்டை வத்தல், மிதுக்கு வத்தல் இதையும் காய போட்டாச்சு. இது பாப்பாவோட ஷால், என் பொண்ணோட ஷாலை வச்சு தான் மறைச்சிட்டேன். எனக்கு அங்கே வீட்டில் பெரிய பெரிய சேலைகள்லாம் வச்சுருப்பேன். இங்கே வந்து அந்த மாதிரி பழைய சேலைகள்லாம் நான் கொண்டு வரல. நாம் அங்கே ஊர்லேயும் இருக்க வேண்டியிருக்கு, இங்கேயும் இருக்க வேண்டியிருக்கு, ரெண்டு பக்கமும் இருக்க வேண்டியிருக்கு. இடையில இடையில டேர்ன் போட்டு தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடம்புக்கு வந்து உள்ளே நம்ம சாப்பிட்ற பொருள்கள் மட்டும் இல்லைங்க, வெளியிலையும் நம்ம நிறைய கவனிக்க வேண்டும்.